Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம். கர்த்தர் உமக்கு விரோதமாய் எழும்பின எல்லாரின் கைக்கும் உம்மை நீங்கலாக்கி நியாயம் செய்தார். இரண்டு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தொன்றாம் வசனம். இதோ, கூசி வந்து ராஜாவாகிய தாவீதை பார்த்து, என் ஆண்டவனே, நற்செய்தி, இன்று கர்த்தர் உமக்கு விரோதமாக எழும்பின எல்லாரின் கைக்கும் உம்மை நீங்கலாக்கி நியாயம் செய்தார் என்றான். தாவீது ராஜா தனது சொந்த மகனாலும் விரோதிக்கப்பட்டார். முகாந்திரம் இல்லாமல் பகைத்த சவுலும் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினார். இப்படி எல்லோராலும் விரோதிக்கப்பட்ட தாவீதோடு கர்த்தர் இருந்து அவனுக்கு எல்லா விதத்திலும் நியாயம் செய்தார், வெற்றி சிறக்க பண்ணினார். ஆம், இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி நாட்கள், நம்மை நாமே நிதானிக்க வேண்டிய நாள். இந்த ஆண்டு நமக்கு விரோதமாக எத்தனை கொள்ளை நோய்கள் வந்தது, எத்தனை போராட்டங்கள் வந்தது, எத்தனை பேர் நம்மை முகாந்திரம் இல்லாமல் விரோதித்தார்கள். நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், நம்முடன் வேலை செய்யும் நபர்கள், நாம் உதவி செய்த நபர்கள் என அநேகர் நமக்கு விரோதமாக எழும்பி வந்தார்கள். நம்மிடம் உதவி பெற்றவர்களே நமக்கு துரோகம் செய்தார்கள். நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், நமக்கு கிடைக்க வேண்டிய வேலை, நன்மைகள், பொறாமைகள், பொய்யான பேச்சுக்கள், குற்றச்சாட்டுகள் என அவமானமும் நிந்தையும் வேதனையும் கவலையும் நம்மை வாட்டியதுடன் இரவு முழுவதும் தூங்காமல் கண்ணீர் சிந்திய நாட்கள், கடன் தொல்லையால் மன உளைச்சல், சத்துருக்களுக்கு பயந்து ஓடி ஒளிந்த நாட்கள் என இந்த ஆண்டு மட்டும் எத்தனையோ முறை தேவனை நோக்கி, கர்த்தாவே எனக்கு நியாயம் செய்ய மாட்டீரோ என்று நாம் புலம்பி இருப்போம். எத்தனையோ முறை நமக்கு ஏற்பட்ட அவமானம், நிந்தைகளின் மத்தியில் கர்த்தாவே எங்கள் சத்துருக்களுக்கு நியாயம் செய்யும் என்று ஜெபித்திருப்போம். ஆம், நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு விரோதமாக எழும்பின எல்லாரின் கைக்கும் நம்மை நீங்கலாக்கி நியாயம் செய்தார் அல்லவா? எனவே இந்த ஆண்டு என்னை எல்லா தீங்குக்கும் எல்லா விரோதிகளுடைய கைகளுக்கும் விலக்கி பாதுகாத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி இந்த ஆண்டை நிறைவு செய்து புது ஆண்டுக்குள் அடியெடுத்து வைப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து இந்த ஆண்டு முழுவதும் எங்களை எதிர்த்து துரத்தி பயமுறுத்தி இவனை எப்பொழுது விழுங்கலாம், இவனை எப்பொழுது மேற்கொள்ளலாம் என பார்த்து கொண்டிருந்த எல்லா சத்துருக்களின் கைகளுக்கு விடுவித்து ரட்சித்து ஜீவனை கொடுத்து பெலனை கொடுத்து சுகத்தை கொடுத்து அன்றன்று அப்பத்தை கொடுத்து எங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லாரின் கைகளுக்கும் எங்களை நீங்களாக்கி நியாயம் செய்து இந்நாள் வரை நடத்தி கொண்டு வந்த உம்முடைய செயல்களின் மகத்துவத்தை எண்ணி எண்ணி நாங்கள் இந்த நாள் முழுவதும் உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று ஸ்தோத்திர பலிகளை உமக்கு செலுத்தக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் எல்லா சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி அவர்களை ரட்சித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என அவர்களை வாழ்த்தி அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.